அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியினா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி என்ற தலைப்பில் பாகம் ஆறு. எனது அடியார்களே, நீங்கள் அநீதி இழைக்காதீர்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறி அவர்கள் மூலமாக அறிவித்த ஒரு செய்தி இது. ஹதீஸில் குதுசி என்று சொல்லப்படும். இதை அறிவிக்கக்கூடியவர் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உயர்ந்தோனாகிய கண்ணியமிக்க அல்லாஹ்விடமிருந்து அறிய பெற்றதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனது அடியார்களே, மக்களுக்கு அநீதி இழைப்பதை எனக்கு நானே தடை செய்திருக்கிறேன். அதுபோலவே அதை உங்களுக்கும் நான் தடை செய்திருக்கிறேன். எனவே நீங்கள் அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள். இது முதலாவதாக அல்லாஹு ரபுல் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இதை சொல்லக்கூடியவர் சொன்ன செய்தி என்ன, இந்த வாக்கியங்கள் அமைஞ்சிருக்கிறது வந்து அல்லாஹ் சொல்வது போல இருக்கும். ஆனால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படியே நமக்கு தெரிவிக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் ஹதீஸ் குதுசி என்று சொல்லப்படும். சரியா? மீண்டும் நினைவுறுத்திக் கொள்கிறேன். அப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அடியார்களே, அடியார்கள்னு சொன்னால் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுமே இறைவனுடைய அடிமைகள் தான். அந்த அடிமைகளை தான் அடியார் என்று அல்லாஹ் அழைப்பான். சரியா? எனது அடியார்களே அப்படின்னா எனது அடிமைகளே, என்னை வழிபடக்கூடியவர்களே அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு இது. அடுத்ததா அவன் என்ன பண்ணிட்டானா, மக்களுக்கு அதாவது மனிதர்களுக்கு அநீதி இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து கொண்டேன். எனவே அதுபோலவே அதை உங்களுக்கும் தடை செய்திருக்கிறேன். அதனால் நீங்கள் யாருக்கும் அநீதி இழைக்காதீர்கள். உங்களுக்குள்ளார ஒருவருக்கு ஒருவர் யாரும் யாருக்கும் அநீதி கொலைத்து கொள்ள அநீதி இழைக்காதீர்கள்.
எனவே நீங்கள் அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக, எனது அடியார்களே, நான் நேர்வழி காட்டியவர்களை தவிர நீங்கள் அனைவரும் வழி தவறியவர்கள்தான். எனவே என்னிடம் நேர்வழி காட்ட கோருங்கள். அதாவது கேளுங்க, இறைவா எங்களுக்கு நேர்வழியை காட்டு என்று என்னிடம் நீங்கள் கேளுங்கள், நான் நேர்வழி காட்டுவேன். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய உறுதிமொழி பார்த்தீங்களா? தன் அடியார்களுக்கு அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் என்பதை இங்கே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சரியா? அப்போ நேர்வழியை நீங்கள் என்கிட்ட கேளுங்க, என்ன அந்த நேர்வழியை நான் உங்களுக்கு காட்டுகிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் எனது அடியார்களே, நான் உணவளித்தவர்களை தவிர நீங்கள் எல்லோரும் பசியால் வாடி இருப்பவர்கள்தான். சரியா? ஆகவே என்னிடம் உங்களுக்கு உணவளிக்கும்படி என்னிடம் நீங்கள் வேண்டுங்கள், நான் உங்களுக்கு உணவளிக்கிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி தனது அடியார்களுக்கு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் எனது அடியார்களே, நான் ஆடை அளித்தவர்களை தவிர நீங்கள் எல்லோரும் ஆடை அற்றவர்களே. எனவே என்னிடமே கேளுங்கள், உங்களுக்கு ஆடை அணிகலன்கள் அலங்காரம் தேவையான அனைத்து பொருட்களும் எது தேவையோ அதை என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு அதை வழங்குகிறேன், உங்களுக்கு நான் ஆடை அளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று ஒன்றா சின்ன பிள்ளைக்கு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி என்ன கேளுங்க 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 கேட்டுக்கிட்டே இருங்க, நான் தந்துக்கிட்டே இருக்கேன் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டுகிறான். மேலும் எனது அடியார்களே, நீங்கள் இரவும் பகலும் பாவம் செய்கிறீர்கள். நீங்கள் இரவும் பகலும் பாவம் செய்கிறீர்கள், நானோ பாவங்களை மன்னிப்பவன். ஆகவே என்னிடம் மன்னிப்பு தேடுங்கள். ஆகவே என்னிடம் நீங்கள் மன்னிப்பு தேடுங்கள், நான் உங்களை மன்னிக்கிறேன். ஆக மனிதர்கள் இரவும் பகலும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆதமுடைய சந்ததிகள் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அதை அந்த தவறை திருந்தி மனம் வருந்தி அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள்.
உங்கள் பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் நம்மளை அழைத்து, பாவம் சூடிய பாவம் செய்யக்கூடியவர்களை அனைவரையும் அழைத்து அல்லாஹ் கேட்க சொல்கிறான். எனவே நாம் செய்த தவறுகள், இப்போ காலையிலேருந்து ராத்திரி தூங்க போகிறவர் வரலையும் படுத்து மல்லாக்க படுத்து தூங்குறதுக்கு முன்னால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைய வாழ்க்கையில் இன்றைய நடத்தையில் என்னென்ன தவறு நாம் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறத அப்படியே கொஞ்சம் எண்ண ஓட்டத்தை எதிரில் கொண்டுட்டு வந்து யோசித்து பாருங்கள். என்னென்ன தவறுகள் சிறிதிலேருந்து பெரிது வரலையும் என்னென்ன தவறு நம்ம செய்தோமோ என்ற ஞாபகம் வருகிறதோ அவை அலை அனைத்தையும் அதற்காக மனம் வருந்தி உடனடியாக அல்லாவிடத்தில், அல்லாஹ் இந்த இந்த பாவங்களை செஞ்சிட்டேன், இதெல்லாம் எனக்கு உனக்கு தெரியும், அதனால இனிமேல் நான் செய்யாமல் என்னை நான் பாதுகாத்துக்கிறேன், அந்த பாதுகாப்பையும் உன்னிடமே நான் கேட்குறேன், அந்த தவறுகளிலிருந்து என்னை அப்புறப்படுத்தி தூரமாக்கி என்னை காப்பாற்று, நான் செய்துவிட்ட அந்த தவறுகளையும் மன்னித்து விடு என்று அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அதை மன்னிக்கிறேன் என்ற உத்தரவாதமும் நமக்கு தர்றான். மேலும் எனது அடியார்களே, நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் எனக்கு எந்த தீங்கும் என்ன நீங்கள் எனக்கு தீங்கு செய்கின்ற நிலையை நீங்கள் அடைய முடியாது. அதாவது அடியார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாவுக்கு ஒரு தீங்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் என்ன ஒரு ஒரு திட்டம் தீட்டி என்ன ஒரு மசூரா பண்ணி திட்டம் தீட்டி நீங்கள் அனைவரும் ஏதாவது ஒரு தீங்கை என்னை செய்யணும் அவன் எனக்கு செய்யணும்னு நினச்சிங்கனாலும் என்ன அந்த நிலையை நீங்கள் அடைய முடியாது, எனக்கு எந்த ஒரு தீங்கும் உங்களால் செய்ய முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னும் நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் எனக்கு எந்த நன்மையும் செய்து விட முடியாது. நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி நம்ம எல்லாருமே அல்லாவுக்கு நம்ம நன்மை செய்வோம் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா அல்லாவுக்கு நீங்கள் நன்மை செய்ய முடியாது. சரியா? ஆனால் அல்லாஹ் எந்த தேவைகளும் அற்றவன் என்பதை விளங்கி கொள்ளணுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் நமக்கு இவ்வளவு தெளிவாக சொல்லி காட்டுறான். இன்னும் நீங்கள் முதல்ல என்ன, எனது அடியார்களே, நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் எனக்கு தீங்கு செய்கின்ற நிலையை நீங்கள் அடைய முடியாது, முடியவே முடியாது, இம்பாசிபிள். அது மட்டுமல்ல, இன்னும் நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் எனக்கு எந்த நன்மையையும் செய்துவிட முடியாது. எனது அடியார்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களும் உங்களுக்கு பின்னால் வர இருப்பவர்களும் உங்களில் மனிதர்களும் ஜின்களும் ஆகிய நீங்கள் அனைவரும் என்னை வணங்குவதில் மிகவும் இரையச்சமிக்கவர்களாகவும் பயபக்தி மிக்கவர்களாகவும் இருந்து என்னை வணங்கினாலும் அது எந்த விதத்திலும் என்னுடைய ஆட்சியின் எல்லையை விரிவடைய செய்யாது.
புரியுதா உங்களுக்கு? மனித ஜின் கூட்டம் முன்னாடி சென்று விட்டவர்கள், எவுமக்கு எவுமல் கியாமா இறுதி நாள் வர இனி வர இருப்பவர்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஜின்களும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இல்லையா, நீங்கள் எனக்கு வந்து எந்த ஒன்றும் செஞ்சிட முடியாது, என்னுடைய ஆட்சி அதிகாரம் எல்லைக்கு உட்பட்டது இருக்க, இதை வந்து ஒரு துளி அளவு கூட என்ன ஆயிடாது, அதிகமாயிடாது அப்படின்னு அவ்வளவு தெள்ள தெளிவாக ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாவுக்கு நம்மளிடமிருந்து எந்த தேவையும் இல்லை. நமக்கு இவ்வளவு நபிமார்களை அனுப்பி கஷ்டப்பட வச்சு மார்க்கத்தை சொல்லி யுகமுடிவு நாள் வரலையும் நமக்கு அறிவுறுத்தக்கூடிய திருமறை குரானை தந்து நபிமொழியையும் பாதுகாத்து இறை வேதத்தையும் பாதுகாத்து ஒவ்வொரு வினாடியும் நம்மளை சிந்திக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் தந்து கொண்டிருக்கிறான். எதுக்கு? எப்படியாவது சிந்தித்து ஒரு நல்ல வழிக்கு வந்துட மாட்டானா, அதன் மூலம் அந்த நரக நெருப்பிலிருந்து தன்னை பாதுகாத்துக்க மாட்டானா என்ற ஒரு அன்பில் அளவற்ற அருளால் நம்மளை இந்த உலகத்தில் எதெல்லாம் உங்களை வந்து உங்களுக்கு அன்பு செலுத்துவோம், நம்மளை நேசிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இவை எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன் தான் நல்லா அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். அதை என்ன பண்ணணும்? முதல்ல இங்கே வைக்க வேண்டிய இடத்துல வச்சு சரியான முறையில் சிந்திக்கணும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். மேலும் எனது அடியார்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களும் உங்களுக்கு பின்னால் வருபவர்களும் உங்களுள் மனிதர்கள் ஜின்கள் ஆகிய அனைவரும் எத் ஒன்று சேர்ந்து எத்தனை தான் கெட்டவர்களாக இருந்து குழப்பங்களை விளைவித்தாலும், நீங்கள் எல்லாரும் என்ன படுமோசமான கெட்டவர்களாக இருந்து உலகத்தில் எந்த குழப்பத்தை நீங்கள் விளைவித்தாலும் அது என்னுடைய ஆட்சியை, என்னுடைய ஆட்சியின் எல்லையை எல்லளவும் குறைத்து விட முடியாது. அவனுடைய ஆட்சி அதிகாரத்தின் எதையும் நம்மளால் கூட்டவும் முடியாது, நம்மளால் குறைக்கவும் முடியாது என்பதை தெல்ல தெளிவாக அனைவருக்கும் விளங்கும் விதமாக மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்கள்ல என்ன பூட்டா போட்டிருக்குன்னு கேட்கிறானே, சிந்திப்பதற்கு எப்படியெல்லாம் விளக்குகிறான் என்று பாருங்கள். அவன்தான் அளவற்ற அருளாளன் அல்லாஹ். என்னுடைய அடியார்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களும் உங்களுக்கு பின்னால் வருபவர்களும் மனிதர்களும் ஜின்களும் ஒரே இடத்தில் ஒன்று கூடி நின்று என்னிடத்தில் வேண்டியதெல்லாம் கேட்டாலும் நீங்கள் அது அதுபோல நீங்கள் கேட்டதையெல்லாம் நான் உங்களுக்கு தந்தாலும் அது என்னிடம் இருப்பதை ஒரு ஊசி முனையை கடலில் முக்கி எடுப்பதால் குறையும் அளவிற்கு கூட அது குறைவதில்லை.
உலக மாந்தர்கள் அனைவரும் சேர்ந்து அல்லாஹ் கிட்ட என்னென்னமோ கேட்குறோம், அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கிடுறான். என்ன, உலக மாந்தர்கள் ஜின்கள் அனைத்தும் ஒன்று கூடி அல்லாஹ் கிட்ட என்னெல்லாம் கேட்டோமோ அவை எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தாலும் அதனால் அவனிடம் இருந்து அவனுடைய அந்த கஜானாவிலிருந்து எதுவும் குறையாது. அந்த அளவுக்கு என்ன அல்லாஹு தாலா அனைத்தையும் தன்னுக்குள் வைத்திருக்கக்கூடியவன், எதையும் செய்ய சக்தி படைத்தவன் என்பதை துல்லியமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனது அடியார்களே, இவைதான் உங்களுடைய செயல்கள், அவற்றை கொண்டே நான் உங்களை கணிக்கிறேன். அவைகளை வைத்து கொண்டுதான் நான் உங்களுக்கு பின்னர் கூலி வழங்குவேன். ஆகவே உங்களில் நல்லவை பெற்றுக்கொண்டவர் அல்லாஹுவை புகழட்டும். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை புகழுங்கள். நலவு அல்லாதவற்றை காண்பவர்கள், அதாவது கெட்டதை காண்பவர்கள், தங்களை தாங்களே தவிர வேறு எவரையும் குறை கூற வேண்டாம். அது நீங்களா தேடிக்கொண்டது தான், உங்கள் கைகள் தேடிக்கொண்டது தான், நீங்க விதைத்த வினையை தான் அறுத்திருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு அற்புதமான முறையில் சொல்லி இந்த விளக்கத்தை அல்லாஹ் நிறைவு செய்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மிக அற்புதமான ஒரு அறிவுரை. இந்த அறிவுரைகளை மீண்டும் மீண்டும் கேட்டு இதை சரியாக நம்ம மனதில் பதிவு செய்து பதிவு செய்து கொண்டு அது போன்ற சிந்தனையை நாம் வளர்த்து கொண்டு அல்லாஹுவையே முழுமையாக நம்ம சார்ந்திருந்து நம்முடைய இறுதி காலத்தில் நாம் மரணிக்கும் வரை உறுதியான முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாகவே மரணிக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம். அதன் வழியிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள முயற்சி செய்வோம். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் உதவி புரிய போதுமானவன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. ஆ இது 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 சஹீஹுல் புகாரில், சஹீஹுல் முஸ்லீமில் இரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இப்போ நான் இவ்வளவும் கூறினேனே, இந்த செய்தி வந்து ஹதீஸ் குதுசின்னு சொல்லுவோம். இது இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் முஸ்லீம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.